இதுக்கு அடுத்தது அப்படின்னா ஒவ்வொருத்தரும் இன்னொரு குழந்தை வறுமையை பத்தி எழுது, அவ்வளவுதான் சொன்னேன். வாழ்க்கையோடு கைகுலுக்கினேன், என் ஆயுள் ரேகை அழிந்து போனது. அவ்வளவேதான். உங்களுடைய ஜோசியங்கள் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை அத்தனையும் மாத்தி கொடுத்தாச்சு குழந்தை. வாழ்க்கையோடு கைகுலுக்கினேன், என் ஆயுள் ரேகை அழிந்து போனது. இது போற போக்குல சொல்ற வார்த்தைகள் அல்ல. இருபது வருடங்களுக்கு முன்னால், இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னால் எழுதின குழந்தை கூட மறந்து போயிருக்கும். கம்பனுக்குள்ள இருக்கக்கூடிய கவித்துவம் எவ்வளவு சத்தியமோ அவ்வளவு சத்தியம் கடைசி மனிதனுடைய மனதில் இருக்கக்கூடியதும். அப்ப என்ன பண்ண போறோம் நாம அப்படிங்கிறதையும் பார்ப்போம். என்ன, ஆகாயத்திலேயே விதை தூவினாலும் வேர் விடணும்னா பூமிக்கு வந்துதான் ஆகணும். அப்போ பூமியை கண்டடையணும். இந்த பூமியில வேர் எவ்வளவு ஆழம் பாயணும்னு தெரியும். மிக அழகான அடித்தளமாக இந்த எதிர்காலத்திற்கு நீங்க கொடுக்கக்கூடியது ஒன்றுதான். கவிமாலை தனக்கென்று ஒரு நூலகத்தை துவங்க வேண்டும் என்பது என்னுடைய மிக பணிவான ஒரு விண்ணப்பம். ஒரு நூலகம் வேணும். எந்த குழந்தை கையில புத்தகம் கிடைக்குதோ, சிற்பி தான் சொல்வாரு, சிற்பி பாலசுப்ரமணியம் ரொம்ப அழகா சொல்வாரு, எப்பொழுதெல்லாம் ஒரு நீலகம் நூலகம் திறக்கப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் ஒரு சிறைச்சாலை அடைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்வாரு. அது உண்மையான அரசாங்கம் வைக்கக்கூடிய சிறைச்சாலையாக இருந்தாலும் சரி, அவர் அவர் அந்தரங்கம் வைத்திருக்கக்கூடிய சிறைச்சாலையாக இருந்தாலும் சரி, எல்லா சிறைச்சாலைகளும் உடைக்கப்பட வேண்டும், திறக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக நூலகங்கள். குழந்தைங்களுக்கு அந்த வரப்பிரசாதத்தை கொடுங்க. தாய் தகப்பனான உங்களால மட்டும்தான் முடியும். இதுதான் எல்லை, இதுக்கப்புறம் பூமி கிடையாது அப்படின்னு சொல்லி this is the ultimate அப்படின்னு சொன்னா கூட கவிஞன் ஒருத்தன் மட்டும்தான் he always looks behind the beyond. This is beyond அப்படின்னா அதை நகர்த்திட்டு ஆஹ் அதுக்கப்புறம் என்ன இருக்கு அப்படின்னு பாக்குறவன் கவிஞன் மட்டும்தான். சுஜாதாவுடைய ஒருவரியில் துப்பறியும் கதை ஒன்றை எழுதுங்கள் அப்படின்ன போது அவர் சொன்னாரு, உலகத்தின் கடைசி மனிதன் தன் அறையில் தனியாக அமர்ந்திருந்தான், வாசல் கதவு தட்டப்பட்டது. யா எவ்வளவு அழகா யார் சொன்னாங்க உரைநடையில கவித்துவம் இல்லை, கவிதையில உரைநடை இல்லை அப்படின்னு சொல்லி. பார்க்கக்கூடிய காதுகளும் தரிசிக்கக்கூடிய கண்களும் நமக்கு இல்லைன்னு மட்டும்தான் அர்த்தம். ஒரு நொடியில எனக்கு உங்களுக்கு எவ்வளவு பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியாது எனக்கு, மாலன், பாலகுமாரன், சுப்பிரமணிய ராஜு அப்படின்னு ஒரு மூன்று பேர் வந்திருந்த ஒரு காலகட்டம். சுப்பிரமணிய ராஜு மிக சீக்கிரமே இறந்து போன ஒரு நபர். ஒரு வரி நாவல் அப்படின்னு சொன்ன போது ஒரு வரியில ஒரு நாவல் எழுதுங்க அப்படின்னு கேட்டபோது அவர் எழுதினது ஒண்ணு என்ன, ஒரு பெண் பிறந்தாள், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு நாவல். ஒரு பெண் பிறந்தாள், இதுதானே இன்றைக்கு இருக்கக்கூடிய மெகா சீரியல், இதுதானே ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு பெண் பிறந்தாள். குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, ஒரு கதை எப்படி இருக்கும், ஒரு திரைக்கதை எப்படி இருக்கும்னு சொல்லுங்க. கவிதை தன்னை போல உள்ள வந்து உட்காரும். ஒரு மன்னன் ஆண்டு வந்தான், மன்னன் இறந்து போனான், அவனது மனைவியான அரசியும் இறந்து போனாள், முடிஞ்சு போச்சு கதை. திரைக்கதையா மாத்தனமா உள்ள கொண்டு வாங்க. ஒரு மன்னன் ஆண்டு வந்தான், அவன் இறந்து போனான், மிகுந்த துன்பங்களுக்கு பின் அந்த அரசியும் இறந்து போனாள். துன்பத்தை வச்சு முன்னூறு நாள் ஓட்ட முடியும். கவிதை எங்க நிக்குது, கதை எங்க வருதுன்னு நமக்கு தெரியாது.
புரிஞ்சுது நீங்க? பாட்டு திறத்தாலே பாஸ்கல் விதியை மறுபடியும் கொண்டு வாங்க. லா ஆஃப் ஃப்ளோட்டேஷன். உட்காந்து உருப்போட்டு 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 படிச்சுட்டு இருக்கும்போது நீங்க சொல்வீங்க, திடப்பொருளுக்குன்னு ஒரு தன்மை இருக்கு, வாயுவாக இருக்கக்கூடிய காற்றாக இருக்கக்கூடிய பொருளுக்குன்னு ஒரு தன்மை இருக்கு, ஆனா நீர் தன்மையில் இருக்கக்கூடிய liquid has got a property. அது ஆசிரியர் சொல்லிக் கொடுப்பாங்க, பௌதிகத்துல மட்டும்தான் அது வரும்னு சொல்லி கொடுப்பாங்க. எல்லாரும் அதை சொல்லிக் கொடுக்கும்போது தமிழனையும் நம்மளுடைய ஔவை பாட்டி அத்தனை பேரையும் நகர்த்தி வச்சுட்டு நம்ம அப்படியே உட்காந்துட்டு இருப்போம். ஒன்றும் இல்லை, ரொம்ப அழகா ஔவை பாட்டி சொல்றா. என்ன, ஆழ அமுக்கி முகக்கினும் நாழி முகவாது நாலு நாழி. ஒரு நாழி அப்படின்னு ஒன்று ஒரு காலத்துல இருந்தது நம்ம வீட்டுல எல்லாம். சின்ன ஒரு ஆழாக்கு அப்படின்னு சொல்லுவோம். குழந்தை ரொம்ப குட்டியா இருந்தாங்க உழக்கு மாதிரி இருந்துட்டு அப்படின்னு எல்லாம் பழமொழி கூட சொன்னோம். இப்ப அதெல்லாம் பழமொழியும் வழக்கொழிந்து போயாச்சு. மொழி வறுமைப்படுறது எப்ப தெரியுமா? தாய் தகப்பன் பழமொழிகளை எல்லாம் பழைய மொழிகளாக களையும் பொழுது மொழி வழக்கொழிந்து போயிடும். அப்போ ஆழ அமுக்கி முகக்கணும். எத்தனை தான் ஒரு ஒரு டபரா டம்ளர்ல எடுத்துட்டு நீங்க அமுக்கி அமுக்கி அந்த நாழியை முகந்தாலும் நாழி முகவாது நாலு நாழி. ஒரு நாழி எவ்வளவு தண்ணி எடுக்குமோ அவ்வளவுதான் எடுக்கும், நாலு நாழியெல்லாம் எடுக்காது. ஒரு கிலோ மாவு தான் கொள்ளும்னா ஒரு நூறு கிராம உள்ள அடைக்கலாம். இவ்வளவு வால்யூம் தான் கேஸ் போகும்னா இன்னும் கொஞ்சம் கூட அடைக்கலாம். ஆனா தண்ணி மட்டும் உங்களால அது முடியாது. இது ஔவை சொன்னா, இது ஆஃப்டர் ஆல் ஔவை சொன்னது. இதுவே வேற யாராவது கொண்டா ஒரு நோபல் பரிசு கொடுத்துட்டு உட்காந்து மனப்பாடம் பண்ணி மார்க் வாங்குவோம். ஏன்னா எங்க ஊர்ல எல்லாமே பாட்டு திறத்தாலே வையத்தை பாலித்த நக்கு மக்கள் தான் நாங்கெல்லாம். சரி, லா ஆஃப் பெண்டுலம் குழந்தைங்க அவ்வளவே தான். அடுத்த நிமிஷம் அந்த அனுபவத்தை அப்படியே பார்ப்பாங்க. ஆர்கிமிடிஸ் அது வந்தாச்சு, ஓகே, ஹைபாட்னஸ் இது பார்த்தாச்சு, அப்புறம் என்ன லா ஆஃப் பெண்டுலம் என்ன பண்ணணும், அது இங்கேருந்து அது வரைக்கும் போகும். As long as the length of the pendulum does not change, the time taken for an hour doesn't change. As long as the pendulum உட்காந்து குழந்தை மனப்பாடம் பண்ணும். அம்மா வேற வந்து வந்து பார்த்துட்டு போவாங்க. ஒரு வார்த்தை விட்டா சமையல் அறையில தோசையை திருப்பி போடும்போது குழந்தைய ஒரு திருப்பி போட்டு விட்டுட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை ஏம்மா இதெல்லாம் கவனிக்கிற அப்படின்னு. ஆனா எங்க ஊர்ல இதெல்லாம் சாதாரண விஷயம். பிள்ளை தமிழ போக போக சொல்லிட்டு போவோம். என்ன, ஒரு பெரிய ஊஞ்சல் இருக்கு, அதுல மலைமகளை உட்கார வச்சு ஆட்டிட்டு இருக்காங்களாம். யார் ஆட்டுறாங்க? அலைமகளும் கலைமகளும் இந்த ஊஞ்சலை வீசி வீசி ஆட்ட முயற்சி பண்றாங்களாம். எத்தனைதான் உந்தி உந்தி ஆட்டினாலும் இந்த ஊஞ்சல் எந்த அளவு வேகமா போலையா, அந்த மலைமகள் காதுல போட்டிருக்கக்கூடிய குழை இருக்கு இல்லையா, அது ஆடுற வேகத்துக்கு இது போகலையாம். அப்படின்னா என்ன, காதுல இருக்கக்கூடிய குழையினுடைய the length of the pendulum is very short. இன்னும் ரொம்ப ஃப்ரீக்வெண்டா, ரொம்ப இயல்பு. ஒரு புல்லின் நுனியில இருக்கக்கூடிய அந்த சாதாரண பனித்துளியில பக்கத்துல இருக்கக்கூடிய பனைமரம் எப்படி விழும், இதை நாங்க சொல்லிட்டு போயிடுவோம். கவலையே படாம சொல்லிட்டு போவோம். தமிழை கொண்டு வந்து பக்கத்துல வச்சீங்கன்னா உங்களுடைய எல்லாம் கூட வந்து உட்காரும். ஆனா அதை கொண்டு வந்து உட்கார வைக்கக்கூடிய தைரியம் வேணும். சரி, எது பாட்டு திறம்?
என்னுடைய குழந்தைங்க கிட்ட நான் கவிதை கேட்பேன். வா, வகுப்பு தொடங்குறதுக்கு முன்னால ஆளுக்கு ஒரு கவிதை சொல்லணும், சொல்லியே ஆகணும், அவ்வளவுதான். இது கவிஞனை கொல்றதுக்கு சுலபமான வழி இதுதான். என்ன சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொன்னா இங்க இருக்கு இங்க வரல, இங்க இருக்கு இங்க வரல அப்படின்னு. பேனால மையூத்தி எழுதினா கவிதை வராது. லாசா ராமாமிர்தம் ரொம்ப அழகாக சொல்வாரு, நெருப்புன்னு எழுதினா புகை வரணும் அப்படின்னு சொல்வாரு. நெருப்புன்னு எழுதினா புகை வரணும்னா அப்ப எந்த அளவுக்கு யார் மைய ஊத்தி எழுதுறது, உயிரை ஊத்தி எல்லாம் எழுதுறோம். சொல்லுவோம், பேனால என்ன மையூத்தி எழுது பொய்யூத்தி எழுதாதே அப்படின்னு சொல்லுவோம். அப்படி உட்காந்து எழுதணும்னு நெருப்புன்னு வரணும். குழந்தைங்கிட்ட எங்க எழுது அப்படின்னு சொன்னா ஒத்தொத்த வரியா, சின்ன சின்ன குழந்தைங்க, அதுக்கு முகம் கூட எனக்கு ஞாபகம் இல்லை, பதினெட்டு வயசு, பளிச்சு பளிச்சுன்னு வந்த மின்னல் கவிதை. இதெல்லாமே பாட்டு திறம்தான். ஒரு காலத்துல ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னால ஒரு மரம் வளர்க்கும் வேகம் இந்தியாவில ரொம்ப அதிகமாக இருந்தது. சுவர்கள் எல்லாம் எழுதி வச்சோம், என்ன வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு இருந்தது. என்னுடைய மாணவர் எழுதி வச்சார், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், யார் வீட்டில் நான் வளர்ப்பேன்? இப்ப முதல்ல எனக்கு வீடுன்னு ஒண்ணு வேணும் இல்லையா? வறுமையை இதை விட அழகா சொல்ல முடியுமா என்ன? எவ்வளவு இயல்பாக. இது பாட்டு திறன். அன்னைக்கு இருபது இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னால் அவர் எழுதின போது என் மனதுல ஒரு சிரிப்பும் சோகமும் எப்படி வந்து கவிந்து மனதை ஆட்கொண்டதோ அதே தான் இப்ப நான் பாக்குற ரியாக்ஷன். இதுக்கு மனப்பாடம் வேண்டாம், இதுக்கு உரை வேண்டாம், இதுக்கு யாரும் பக்கத்துல இருந்து பேச வேண்டாம், இது பாட்டுத்திறன். போற போக்குல வறுமையை சொல்லிட்டு போனது. இன்னொரு குழந்தை எழுதினாரு, கனவிலும் அணிகிறேன். அப்பதான் கனவு காட்சிகள்லாம் ரொம்ப அழகா இருக்கும். எங்க வீட்டுக்கு வேலைக்கு வரக்கூடிய பெண் கூட சொல்லுவாங்க, ஒரு குறிப்பிட்ட பட இயக்குனருடைய படத்தெல்லாம் மறக்காம போய் பார்ப்பாங்க. அப்ப நான் சொன்னேன், எப்படி உட்கார்றேம்மா, எனக்கு கஷ்டமா இருக்கு, என்னால இதை ஒத்துக்கவே முடியல. ஐயோ கனவு காட்சியெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும்க்கா. ஏன் அப்படின்னா ரொம்ப ஏழையாக வறுமையாக குப்பை தொட்டியில பேப்பர் பொறுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிற பெண்மணி கூட கனவுல பெரிய ராணி மாதிரி விதம் விதமா ஆடை அணிஞ்சிட்டு வருவாங்க அப்படின்னு. என்னுடைய மாணவர் ரொம்ப அழகா ஒத்த வரியில எழுதினாரு, கனவிலும் அணிகிறேன் அதே கந்தல் சட்டையை. எவ்வளவு அழகு. இதை விட வறுமையை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன பாட்டு திறமை வேணும்? பாடல் அப்படின்னா இத்தனை வரிகள் வேணும்னு யாரும் கேட்கல. சொன்ன வீச்சு அம்பு மாதிரி எல்லை அந்த எது இலக்கம் அங்க வந்து விழணும். சரி, இதுக்கு அடுத்தது அப்படின்னா ஒவ்வொருத்தரும். இன்னொரு குழந்தை வறுமையை பத்தி எழுது, அவ்வளவுதான் சொன்னேன். வாழ்க்கையோடு கைகுலுக்கினேன், என் ஆயுள் ரேகை அழிந்து போனது. அவ்வளவேதான். உங்களுடைய ஜோசியங்கள் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை அத்தனையும் மாத்தி கொடுத்தாச்சு குழந்தை. வாழ்க்கையோடு கைகுலுக்கினேன், என் ஆயுள் ரேகை அழிந்து போனது. இது போற போக்குல சொல்ற வார்த்தைகள் அல்ல. இருபது வருடங்களுக்கு முன்னால், இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னால் எழுதின குழந்தை கூட மறந்து போயிருக்கும். கம்பனுக்குள்ள இருக்கக்கூடிய கவித்துவம் எவ்வளவு சத்தியமோ அவ்வளவு சத்தியம் கடைசி மனிதனுடைய மனதில் இருக்கக்கூடியதும். அப்ப என்ன பண்ண போறோம் நாம அப்படிங்கிறதையும் பார்ப்போம். என்ன, ஆகாயத்திலேயே விதை தூவினாலும் வேர் விடணும்னா பூமிக்கு வந்துதான் ஆகணும். அப்போ பூமியை கண்டடையணும். இந்த பூமியில வேர் எவ்வளவு ஆழம் பாயணும்னு தெரியும். மிக அழகான அடித்தளமாக இந்த எதிர்காலத்திற்கு நீங்க கொடுக்கக்கூடியது ஒன்றுதான்.
கவிமாலை தனக்கென்று ஒரு நூலகத்தை துவங்க வேண்டும் என்பது என்னுடைய மிக பணிவான ஒரு விண்ணப்பம். ஒரு நூலகம் வேணும். எந்த குழந்தை கையில புத்தகம் கிடைக்குதோ, சிற்பி தான் சொல்வாரு, சிற்பி பாலசுப்ரமணியம் ரொம்ப அழகா சொல்வாரு, எப்பொழுதெல்லாம் ஒரு நீலகம் நூலகம் திறக்கப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் ஒரு சிறைச்சாலை அடைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்வாரு. அது உண்மையான அரசாங்கம் வைக்கக்கூடிய சிறைச்சாலையாக இருந்தாலும் சரி, அவர் அவர் அந்தரங்கம் வைத்திருக்கக்கூடிய சிறைச்சாலையாக இருந்தாலும் சரி, எல்லா சிறைச்சாலைகளும் உடைக்கப்பட வேண்டும், திறக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக நூலகங்கள். குழந்தைங்களுக்கு அந்த வரப்பிரசாதத்தை கொடுங்க. தாய் தகப்பனான உங்களால மட்டும்தான் முடியும். இதுதான் எல்லை, இதுக்கப்புறம் பூமி கிடையாது அப்படின்னு சொல்லி this is the ultimate அப்படின்னு சொன்னா கூட கவிஞன் ஒருத்தன் மட்டும்தான் he always looks behind the beyond. This is beyond அப்படின்னா அதை நகர்த்திட்டு ஆஹ் அதுக்கப்புறம் என்ன இருக்கு அப்படின்னு பாக்குறவன் கவிஞன் மட்டும்தான். சுஜாதாவுடைய ஒருவரில் துப்பறியும் கதை ஒன்றை எழுதுங்கள் அப்படின்ன போது அவர் சொன்னாரு, உலகத்தின் கடைசி மனிதன் தன் அறையில் தனியாக அமர்ந்திருந்தான், வாசல் கதவு தட்டப்பட்டது. யா எவ்வளவு அழகா யார் சொன்னாங்க உரைநடையில கவித்துவம் இல்லை, கவிதையில உரைநடை இல்லை அப்படின்னு சொல்லி. பார்க்கக்கூடிய காதுகளும் தரிசிக்கக்கூடிய கண்களும் நமக்கு இல்லைன்னு மட்டும்தான் அர்த்தம். ஒரு நொடியில எனக்கு உங்களுக்கு எவ்வளவு பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியாது எனக்கு, மாலன், பாலகுமாரன், சுப்பிரமணிய ராஜு அப்படின்னு ஒரு மூன்று பேர் வந்திருந்த ஒரு காலகட்டம். சுப்பிரமணிய ராஜு மிக சீக்கிரமே இறந்து போன ஒரு நபர். ஒரு வரி நாவல் அப்படின்னு சொன்ன போது ஒரு வரியில ஒரு நாவல் எழுதுங்க அப்படின்னு கேட்டபோது அவர் எழுதினது ஒண்ணு என்ன, ஒரு பெண் பிறந்தாள், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு நாவல். ஒரு பெண் பிறந்தாள், இதுதானே இன்றைக்கு இருக்கக்கூடிய மெகா சீரியல், இதுதானே ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு பெண் பிறந்தாள். குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, ஒரு கதை எப்படி இருக்கும், ஒரு திரைக்கதை எப்படி இருக்கும்னு சொல்லுங்க. கவிதை தன்னை போல உள்ள வந்து உட்காரும். ஒரு மன்னன் ஆண்டு வந்தான், மன்னன் இறந்து போனான், அவனது மனைவியான அரசியும் இறந்து போனாள், முடிஞ்சு போச்சு கதை. திரைக்கதையா மாத்தனமா உள்ள கொண்டு வாங்க. ஒரு மன்னன் ஆண்டு வந்தான், அவன் இறந்து போனான், மிகுந்த துன்பங்களுக்கு பின் அந்த அரசியும் இறந்து போனாள். துன்பத்தை வச்சு முன்னூறு நாள் ஓட்ட முடியும். கவிதை எங்க நிக்குது, கதை எங்க வருதுன்னு நமக்கு தெரியாது. ரொம்ப அழகா குழந்தைங்க ஃப்ராஸ்ட மொழிபெயர்த்திருந்தாங்க, the road not taken அப்படின்னு. ஏன் நூலகம் வேணும்னு நான் சொல்றதுனுடைய அர்த்தம் இதுதான். ரொம்ப அழகா ஃப்ராஸ்ட் சொல்வார், A poem is like an ice cube on a hot stove. It moves while melting, it melts while moving. யோசிச்சு பாருங்க, ஒரு நல்ல ஒரு பெரிய அடுப்பு மேல ஒரு தட்டை வச்சு ஒரு ஐஸ் கியூபை வைக்கிறீங்க. அது எப்போ உருகுது எப்போ நகருதுன்னே தெரியாது. உருகும் போது நகரும், நகரும் போது உருகும். அப்படிதான் கவிதை வழுக்கி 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 நம்மளுடைய மனதுக்குள்ள வந்து தொட்டு உட்காரக்கூடியது. விசாலப்படுத்துங்க, மொழிகளை விசாலப்படுத்துங்க. எவ்வளவுதான் தாய்மொழி பக்கத்துல வந்து பக்கத்துல பாதுகாப்பாக நின்றாலும் வீட்டுக்கு வாசல் கதவு இருக்க வேண்டியது எவ்வளோ அத்தியாவசியமோ அதே மாதிரி நான்கு ஜன்னல் கதவுகள் வேண்டும். தமிழ்தான் மிகவும் இனிது அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு ஆங்கிலம் கண்டிப்பாக வேண்டும். தோல்ல வச்சு கனகவிசையர் தோல்ல வச்சு கண்ணகிக்கான கல்லை கடத்த முடியும் அப்படின்னா Tamil is the ultimate language அப்படின்னு சொல்றதுக்கு ஆங்கிலத்தின் தோல்ல வச்சு கடத்தலாம், தாராளமாக கொண்டு போகலாம். ஃப்ராஸ்ட் ரொம்ப ரொம்ப அழகாக சொல்லக்கூடிய அந்த கவிதை ரோட் not taken, அது மொழிபெயர்த்திருக்காங்க. இது வகுப்புல நாங்களும் பார்த்தோம். அந்த ரோட் not taken அப்படிங்கிறது, அந்த டேக்கன்கிற வார்த்தைக்கு நாங்க பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும். ரோட் not taken, இங்கே தேர்ந்தெடுக்கப்படாத பாதை அப்படின்னு வந்திருக்கு. எனக்கு என்னுடைய வகுப்புல பெரிய ஒரு டிபேட்டுக்கு அப்புறம் பயணிக்காத பாதை, அது இன்னும் கொஞ்சம் கூட நெருக்கமாக போகக்கூடியது. மொழிபெயர்ப்பினுடைய பெரிய அழகே என்ன தெரியுமா? படைச்சவன் உட்கார்ந்தாச்சு, படிக்கிறவனுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள்ல தான் மாறும். உங்களுடைய ஆறாம் வகுப்புல ஞாபகம் இருக்கா உங்களுக்கு எல்லாம்? Stopping by woods on a snowy evening அப்படின்னு படிப்பீங்க. என்ன, ஒரு மழை ப-, பனி பெய்துட்டு இருக்கக்கூடிய மாலை நேரத்தில் ஒரு குதிரையோட ஒரு பண்ணை வீட்டு முன்னால போய் நிற்கக்கூடியது. இதெல்லாம் மறந்திருக்கும். கடைசியாக வந்த அந்த அழகான அந்த நான்கு வரிகள் மறந்திருக்காது. உடனே நேரு ஞாபகம் வருவாரு, அவர் டேபிள் மேல அது இருந்ததெல்லாம் ஞாபகம் வரும். Woods are lovely, dark and deep, but I have promises to keep and miles to go. இது சொல்லிட்டே இருப்போம். இதுதான் ஒரு கவிஞனுடைய பாட்டுத்திறன். அந்தரங்கமான அனுபவம்னு நீங்களும் நானும் பார்க்கும்போது அந்த சின்ன ஆலம் விதையிலேருந்து அப்படியே விஸ்வரூபம் எடுத்து ஊர் பூரா இருக்கக்கூடிய ஒற்றை அனுபவமாக தான் அதை மாத்திரும். உங்களுக்கும் எனக்கும் தெரியும் என்ன, woods are lovely, dark and deep, எல்லாம் அழகாதான்ப்பா இருக்கு. ஆறாம் கிளாஸ் குழந்தைங்களுக்கு ஒரு அட்டையை கொண்டு வந்து ஆசிரியர் காமிச்சு, பத்தியா பனி இப்படிதான் பெய்யும், பனி பெய்யக்கூடிய வீடு இப்படிதான் இருக்கும் இல்லையா, நெட்ல கூட்டிட்டு போய் காமிக்கிறீங்க. அப்ப நீங்க பாக்குறது வெறும் அனடேஷனுக்கும் சம்மரிக்கும் தான். சரி, பத்தாம் வகுப்பு வரும்போது woods are lovely, dark and deep அர்த்தம் மாறும். பன்னிரெண்டாம் வகுப்பு இன்னும் மாறும். நீங்களே ஒரு டிகிரி எடுக்கும்போது மாறும். ஆசிரியரா வந்து முதல் ஆண்டு நீங்க பாடம் எடுக்கும்போது I have promises to keep வேறையாக இருக்கும். நாற்பத்தஞ்சு வயசுல miles to go before I sleep அர்த்தம் வேறையாக இருக்கும். என்ன மாதிரி ஐம்பத்தெட்டு தொட்டாச்சு அப்படின்னா miles to go before I ஸ்லீப்புங்கிற அந்த ஸ்லீப்னுடைய அர்த்தமே மாறும். அவசர அவசரமா வாழ ஆரம்பிப்போம். எல்லாருக்கும் ஒரு புத்தகம் வாசிக்க அஞ்சு மணி நேரம் வேணும் அப்படின்னா எனக்கு எப்படியும் இருபது நிமிடத்துக்குள்ள படிச்சாகணும். உங்ககிட்ட இளமை இருக்கு, அஞ்சு மணி நேரம் இருக்கு, என்கிட்ட இல்ல, இருபது நிமிஷத்துக்குள்ள படிச்சாகணும். இப்போ கவிஞன் ஒருத்தன் தான், கவிதை ஒருத்தன் தான். பரிணாம வளர்ச்சி வாசகனுக்குள்ள ஏற்படும். இந்த வாசக அனுபவம் தான் மொழிபெயர்ப்பா வரும்பொழுது ரொம்ப அழகா ஏ கே ராமானுஜன் தான் சொல்வாரு. சங்க இலக்கிய பாடல்கள் எல்லாம் மொழிபெயர்த்த அந்த நபர் சொல்லும்போது ரொம்ப அழகாக இருக்கும். There is no perfect translation, there are only good attempts made. அவ்வளவேதான். பர்ஃபெக்ட் டிரான்ஸ்லேஷன் ஒண்ணுமே கிடையாது, நன்முயற்சிகள். அப்புறம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டா அவர் சொல்லுவாரு, translation is an art of imperfection.
ஒரு ஆங்கிள் பார்த்தா இந்த அர்த்தம் புரிஞ்சுதா, உடனே அதை மாத்திட்டேன். நாளைக்கு பார்க்கும்போது வேறையா இருக்கு, சரி இதை தூக்கி வீசிட்டு இன்னும் எடு, இதை தூக்கி வீசிட்டு இன்னும் எடு. மொழிபெயர்ப்பு ஒரு நாளும் முடியாது. என்ன காரணம்? அப்ப கேட்டேன் நான் அவர்கிட்ட, நைன்டி த்ரீ அவர் இறந்து போறதுக்கு முன்னால் அவர்கிட்ட கேட்ட போது, அப்ப என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அவர் சொல்வாரு, டிரான்ஸ்லேஷன் ஒரு அளவுக்கு அப்புறம் you know what you do, you abandon it, அவ்வளவுதான், தூக்கி விட்டுடுவோம். யாருக்கு நன்றி சொல்வோம்? ஒரிஜினல் எழுதினால ஒருத்தன், அவனை பாராட்டும், ஆஹா எப்படி எழுதியிருக்கையா, எந்த ஆங்கிள் பார்த்தாலும் அத்துமீறி அத்துமீறி போறியே. இது பாட்டுத்திறம். பாட்டுத்திறம் அப்படிங்கிறதுக்கு பாரதி வரணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா அவன் வந்ததுனால அவன் முன்னால போனவங்களையும் பின்னால வந்தவங்களையும் அவன் சொல்லிக் கொடுக்க முடிஞ்சது. குழந்தைகளோட நேரம் செலவிடுங்க. நான் உங்க இதே மாதிரி இந்த தேநீருக்காக அங்க போய் உட்கார்ந்திருந்த போது ஒரு குழந்தையோட எனக்கு ரொம்ப பெரிய ஒரு நட்பு ஏற்பட்டது. என்ன நட்பு அப்படின்னா, அவர் கையில வைத்திருந்த புத்தகத்திலிருந்து ஒரு கதாபாத்திரத்தை அவர் சொன்னார், அவ்வளவே தான். அந்த கதாபாத்திரத்தை சொன்ன அடுத்த நிமிஷம் நான் திரும்பிட்டேன். அவர் சொன்னது ஆலிவாண்டர் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் ஆலிவாண்டரா, ஹாரி பாட்டராச்சு அப்படின்ட்டு நான் போயாச்சு. போய் பக்கத்துல உட்காந்து ஹாரி பாட்டர் பிடிக்குமா, அவ்வளவுதான். எங்க ரெண்டு பேருக்கும் நாங்க யாரும் தெரிய வேண்டாம், முன் அறிமுகம் தேவையில்லை. ஒரு புத்தகம் நடுவுல வர எங்களுக்கு நடுவுல இருந்த சுவர் காணாம போய் பாலங்கள் உருவாச்சு. அந்த பாலங்களுக்கும் சுவருக்கும் ரா மெட்டீரியல் என்னமோ ஒண்ணுதான், ரெண்டுக்கும் சிமெண்ட் வேணும், கல் வேணும், கட்டுறது என்னங்கிறது தானே இப்ப முக்கியம். மனங்களுக்கு இடையில சுவருக்கு பதிலாக பாலம் வந்தது. பாலம் வந்த அடுத்த நிமிஷம் உங்களுக்கு என்ன பிடிக்கும், எனக்கு என்ன பிடிக்கும், எக்ஸாம் முடிஞ்சாச்சா, முடிஞ்சாச்சு, புக்கை பாருங்க, முதல் பத் மூணு நாள் தான் ஆயிருக்கு புக் வாங்கி, பார்த்தாலே புத்தகம் படிச்ச லுக்கு வந்துடணும். புத்தகத்துக்கு வீட்டை பார்த்தா வாழ்ந்த மாதிரி இருக்கணும், புத்தகத்தை பார்த்தா படிச்ச மாதிரி இருக்கணும். புத்தம் புதுசா புத்தகத்தை வச்சிருந்தீங்கன்னா தப்பு. வீட்டை பார்த்தா வாழ்ந்த மாதிரி இருக்கணும். சுத்தமா இருக்கிறது வேற, அதுக்காக சுத்தமாவே இருக்கிறதுங்கிறது வேற. அப்படி இல்லை, கொஞ்சம் குப்பை கொஞ்சம் அழுக்கு சுத்தப்படுத்துறதுக்கு ஏதாவது தேவை இல்லையா? அதே மாதிரி புத்தகத்தை பார்த்தா டாக்ஸியர் மடிச்சு வைக்க நான் சொல்லலை, ஆனா என் கைப்பட்டிருக்குன்னு தெரியும். பல நேரங்களில் அவ்வளோ பெரிய புத்தகத்தை வச்சுட்டு அவசர அவசரமா நான் சாப்பிடும் பொழுது சிந்தின சட்னி வாசனை இருக்கலாம், சாம்பார் இருக்கலாம், அது அவசரமா தொடச்சது இருக்கலாம், தொடக்காம விட்டுருந்தா ஒரு இடத்துல இருக்கும், தொடச்சதுனால புத்தகம் பூரா அது பரவி இருக்கும். இந்த நகைச்சுவை உணர்ச்சியோட கையில புத்தகத்தை அரவணைச்சு அரவணைச்சு எடுக்கும் பொழுது எனக்கு ஜெயகாந்தன் சொல்ற அந்த வரிகள் தான் ஞாபகம் வரும். உங்கள் கையில் விரிந்து கிடப்பது ஒரு புத்தகம் அல்ல, ஒரு மனிதனின் மனம் என்பதை உணர்ந்து இதயபூர்வமாக எடுத்து வாசியுங்கள். இதுதான் வால்ட் விட்மனும் ரொம்ப அழகா சொல்வாரு. To the future libraries behind your closed doors, what lies there is my heart and my feelings.
சற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும் முயூவ விளக்க உரை. இருவகை பற்றும் அற்ற பொழுதே அந்நிலை பிறவித் துன்பத்தை ஒழிக்கும். இல்லையானால் பிறவித் துன்பம் மாறி மாறி வந்து நிலையாமை காணப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசைகளை முழுவதுமாக விட்டபோதுதான் பிறப்பு என்னும் கட்டு அறுபடும். விடவில்லை என்றால் பிறப்பு மறுபடியும் தொடரும்.
கலைஞர் விளக்க உரை. பற்றுகளை துறந்துவிட்டால் பிறப்பில் ஏற்படும் இன்ப துன்பங்கள் வருவதில்லை. இல்லையேல் அந்த இன்ப துன்பங்கள் மாறி மாறி வரக்கூடிய நிலையாமை தோ. சற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும் முயூவ விளக்க உரை. இருவகை பற்றும் அற்ற பொழுதே அந்நிலை பிறவித் துன்பத்தை ஒழிக்கும். இல்லையானால் பிறவித் துன்பம் மாறி மாறி வந்து நிலையாமை காணப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசைகளை முழுவதுமாக விட்டபோதுதான் பிறப்பு என்னும் கட்டு அறுபடும். விடவில்லை என்றால் பிறப்பு மறுபடியும் தொடரும். கலைஞர் விளக்க உரை. பற்றுகளை துறந்துவிட்டால் பிறப்பில் ஏற்படும் இன்ப துன்பங்கள் வருவதில்லை. இல்லையேல் அந்த இன்ப துன்பங்கள் மாறி மாறி வரக்கூடிய நிலையாமை தோ. சற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும் முயூவ விளக்க உரை. இருவகை பற்றும் அற்ற பொழுதே அந்நிலை பிறவித் துன்பத்தை ஒழிக்கும். இல்லையானால் பிறவித் துன்பம் மாறி மாறி வந்து நிலையாமை காணப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசைகளை முழுவதுமாக விட்டபோதுதான் பிறப்பு என்னும் கட்டு அறுபடும். விடவில்லை என்றால் பிறப்பு மறுபடியும் தொடரும். கலைஞர் விளக்க உரை. பற்றுகளை துறந்துவிட்டால் பிறப்பில் ஏற்படும் இன்ப துன்பங்கள் வருவதில்லை. இல்லையேல் அந்த இன்ப துன்பங்கள் மாறி மாறி வரக்கூடிய நிலையாமை தோ. சற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும் முயூவ விளக்க உரை. இருவகை பற்றும் அற்ற பொழுதே அந்நிலை பிறவித் துன்பத்தை ஒழிக்கும். இல்லையானால் பிறவித் துன்பம் மாறி மாறி வந்து நிலையாமை காணப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசைகளை முழுவதுமாக விட்டபோதுதான் பிறப்பு என்னும் கட்டு அறுபடும். விடவில்லை என்றால் பிறப்பு மறுபடியும் தொடரும். கலைஞர் விளக்க உரை. பற்றுகளை துறந்துவிட்டால் பிறப்பில் ஏற்படும் இன்ப துன்பங்கள் வருவதில்லை. இல்லையேல் அந்த இன்ப துன்பங்கள் மாறி மாறி வரக்கூடிய நிலையாமை தோ. சற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும் முயூவ விளக்க உரை. இருவகை பற்றும் அற்ற பொழுதே அந்நிலை பிறவித் துன்பத்தை ஒழிக்கும். இல்லையானால் பிறவித் துன்பம் மாறி மாறி வந்து நிலையாமை காணப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசைகளை முழுவதுமாக விட்டபோதுதான் பிறப்பு என்னும் கட்டு அறுபடும். விடவில்லை என்றால் பிறப்பு மறுபடியும் தொடரும். கலைஞர் விளக்க உரை. பற்றுகளை துறந்துவிட்டால் பிறப்பில் ஏற்படும் இன்ப துன்பங்கள் வருவதில்லை. இல்லையேல் அந்த இன்ப துன்பங்கள் மாறி மாறி வரக்கூடிய நிலையாமை தோ. சற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும் முயூவ விளக்க உரை. இருவகை பற்றும் அற்ற பொழுதே அந்நிலை பிறவித் துன்பத்தை ஒழிக்கும். இல்லையானால் பிறவித் துன்பம் மாறி மாறி வந்து நிலையாமை காணப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசைகளை முழுவதுமாக விட்டபோதுதான் பிறப்பு என்னும் கட்டு அறுபடும். விடவில்லை என்றால் பிறப்பு மறுபடியும் தொடரும்.
கலைஞர் விளக்க உரை. பற்றுகளை துறந்துவிட்டால் பிறப்பில் ஏற்படும் இன்ப துன்பங்கள் வருவதில்லை. இல்லையேல் அந்த இன்ப துன்பங்கள் மாறி மாறி வரக்கூடிய நிலையாமை தோ. சற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும் முயூவ விளக்க உரை. இருவகை பற்றும் அற்ற பொழுதே அந்நிலை பிறவித் துன்பத்தை ஒழிக்கும். இல்லையானால் பிறவித் துன்பம் மாறி மாறி வந்து நிலையாமை காணப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசைகளை முழுவதுமாக விட்டபோதுதான் பிறப்பு என்னும் கட்டு அறுபடும். விடவில்லை என்றால் பிறப்பு மறுபடியும் தொடரும். கலைஞர் விளக்க உரை. பற்றுகளை துறந்துவிட்டால் பிறப்பில் ஏற்படும் இன்ப துன்பங்கள் வருவதில்லை. இல்லையேல் அந்த இன்ப துன்பங்கள் மாறி மாறி வரக்கூடிய நிலையாமை தோ. சற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும் முயூவ விளக்க உரை. இருவகை பற்றும் அற்ற பொழுதே அந்நிலை பிறவித் துன்பத்தை ஒழிக்கும். இல்லையானால் பிறவித் துன்பம் மாறி மாறி வந்து நிலையாமை காணப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசைகளை முழுவதுமாக விட்டபோதுதான் பிறப்பு என்னும் கட்டு அறுபடும். விடவில்லை என்றால் பிறப்பு மறுபடியும் தொடரும். கலைஞர் விளக்க உரை. பற்றுகளை துறந்துவிட்டால் பிறப்பில் ஏற்படும் இன்ப துன்பங்கள் வருவதில்லை. இல்லையேல் அந்த இன்ப துன்பங்கள் மாறி மாறி வரக்கூடிய நிலையாமை தோ. சற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும் முயூவ விளக்க உரை. இருவகை பற்றும் அற்ற பொழுதே அந்நிலை பிறவித் துன்பத்தை ஒழிக்கும். இல்லையானால் பிறவித் துன்பம் மாறி மாறி வந்து நிலையாமை காணப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசைகளை முழுவதுமாக விட்டபோதுதான் பிறப்பு என்னும் கட்டு அறுபடும். விடவில்லை என்றால் பிறப்பு மறுபடியும் தொடரும். கலைஞர் விளக்க உரை. பற்றுகளை துறந்துவிட்டால் பிறப்பில் ஏற்படும் இன்ப துன்பங்கள் வருவதில்லை. இல்லையேல் அந்த இன்ப துன்பங்கள் மாறி மாறி வரக்கூடிய நிலையாமை தோ. சற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும் முயூவ விளக்க உரை. இருவகை பற்றும் அற்ற பொழுதே அந்நிலை பிறவித் துன்பத்தை ஒழிக்கும். இல்லையானால் பிறவித் துன்பம் மாறி மாறி வந்து நிலையாமை காணப்படும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஆசைகளை முழுவதுமாக விட்டபோதுதான் பிறப்பு என்னும் கட்டு அறுபடும். விடவில்லை என்றால் பிறப்பு மறுபடியும் தொடரும். கலைஞர் விளக்க உரை. பற்றுகளை துறந்துவிட்டால் பிறப்பில் ஏற்படும் இன்ப துன்பங்கள் வருவதில்லை. இல்லையேல் அந்த இன்ப துன்பங்கள் மாறி மாறி வரக்கூடிய நிலையாமை தோ.